வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனையாக டிசம்பர் 17 வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆசான் அவருடைய சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இதில் நம்ம பார்க்க இருக்கிறது உயர்நிலைக்கான பயிற்சி. நமக்கு எல்லாரும் தெரியும், நிலை என்ன, உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு சாமிஜியோட தத்துவத்தில் இல்லை, எல்லாமே ஒன்று தான் சொல்லுவாங்க சாமிஜி. இருந்தாலும் தலைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில சொல்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருள் எனக்கு வேண்டியதெல்லாம் உரிய காலத்தில் கிடைக்குமாறு வைத்திருக்கும் பொழுது அந்த பரம்பொருள் இந்த இயற்கையாக, பிரபஞ்சமாக, உலகமாக, மக்களாக, எனக்கு உரியவர்களாக, என்னுடைய அறிவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் அளித்து கொண்டே இருக்கின்ற போது நான் எதற்காக இது இல்லை அது இல்லை என்று குறைப்பட்டு கொள்ள வேண்டும். பிச்சை எடுக்கணும்னு சாமி சொல்லியிருக்காங்க, பிச்சை எடுக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும். செய்ய வேண்டியதை மனம் கோணாமல் செய்துவிட்டு கவலைப்படாமல் பிறரை நொந்து கொள்ளாமல் இரு. உனக்கு முரண்பட்டவர்கள் என யாரேனும் இருந்தால் அவர்களை வாழ்த்தி கொண்டே இரு. உன்னை வாழ்த்திக்கொள், உன் குடும்பத்தை வாழ்த்து, சுற்றத்தாரை வாழ்த்து, சமுதாயத்தை வாழ்த்து. மனமீதியை பேணும் வகையிலே தியானம், சிந்தனை, அகத்தாய்வு இவற்றில் தொடர்ந்து ஈடுபடு. உடற்பயிற்சியும் நன்கு செய்து வா. இவ்வாறு ஒட்டு மொத்தமான வாழ்க்கை பயிற்சியை கை கொண்டால் வேற எந்த ஞானமும் வேண்டாம், இன்னும் ஒரு கடவுளும் வேண்டாம். ஏனென்றால் எந்த செயல் செய்தாலும் அங்கே விளைவு கடவுள் செயல்தான். This is cause and effect system. அது இயற்கையினுடைய விளைவுதான். நீ செய்யும் செயலுக்கு தக்கவாறு, பொருளுக்கு தக்கவாறு உனக்கு இன்பமோ துன்பமோ வெகுமதியாகவும் தண்டனையாகவும் கொடுத்து கொண்டே இருப்பது எதுவோ அதுவே எல்லாம் வல்ல இறை. ஆகவே அந்த இறைவனை உன்னுடைய செயலின் விளைவாக காலையிலிருந்து மாலை வரையில் பார்த்து மதிப்பு கொடுத்து வா. அதுவே கடவுள் வணக்கம். அதை விட்டு தனியாக ஒரு கடவுளை தேட வேண்டாம். ஞானமானது நம் நாட்டில் பிறந்துள்ளது, பிறந்ததுதான். துறவு என்ற தத்துவம் இங்கே ஜனித்ததுதான். ஆனால் அது குழப்பப்பட்டு இருக்கிறது. துறவு என்றால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு எங்கேயாலும் ஓடிவிடுவது என்ற தவறான கருத்து பரப்பப்பட்டுள்ளது. இடம் மாறினால் துறவாகிவிடுமா என்ன? ஒருவர் சென்னையிலே அலுவலக ஒன்றில் வேலை பார்க்கிறார். அவரை 500 மைல் தொலைவில் ஊருக்கு மாற்றிவிட்டார்கள் என்றால் இன்னொரு இடத்திற்கு தான் போய்விடுகிறார். இது துறவாகுமா? அதுபோல இடமாற்றமோ அல்லது செயல் மாற்றமோ வேறு எந்த வெளி மாற்றமோ துறவன்று. உள்ளத்திலேயே ஒரு நிறைவு ஏற்பட வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அளவு ஒன்று, முறை ஒன்று என்று வைத்து கொள்ள வேண்டும். சாமிஜியோட வார்த்தைகள் ஒரு முக்கியமான வார்த்தை, அளவு முறை. இந்த அளவு முறை இவை மீறும்போதுதான் துன்பம் உண்டாகிறது. இந்த அளவு முறை, லிமிட் அண்ட் மெத்தட் இரண்டையும் கடைபிடித்தால் அதுதான் துறவு.
இந்த கருத்தைத்தான் நான் ஒரு கவியில் எழுதியுள்ளேன். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு எனப்படும் என்று. அது மாதிரி சாமிஜி சொல்லியது போல செயலுக்கு தக்க விளைவு ஒன்று, செய்ய வேண்டியது சரியாக செய்யணும். அப்படி சொல்லும்போது சாமி சொல்லுவாங்கல்ல, தப்பு கணக்கு இட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, அப்போதைக்கு அப்போது அரிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் அப்படின்னு சொல்லுவாங்க சாமிஜி. அதே மாதிரி செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்க அமைப்பு இருக்க பயன் பின் தவறிழித்து பரமனை வேண்டின்னு ரெண்டு வரிகளில் சொல்லுவாங்க. அதுபோல ஆசானுடைய பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வரும்போது உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் குடும்ப அமைதியும் சமுதாய அமைதியும் உலக அமைதியும் வரும். அதுக்கு அடிப்படையாக சாமிஜி சொல்கிறது தனி மனித அமைதி. அதற்கு இந்த பயிற்சிகள் மிக உதவியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய சிந்தனையை அளித்த அறக்கட்டளைக்கு எனது நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.